கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை கூறி அந்த அடையாளங்கள் யாரிடத்திலெல்லாம் இருக்கிறதோ அவர்களோடு நீங்கள் நட்பு வைக்க வேண்டாம் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். பொதுவாகவே நம்ம மார்க்கம் எல்லாரோடையும் நட்போடு இருங்கள், உறவுகளோடு சேர்ந்திருங்கள், இணக்கமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்பதாகவெல்லாம் நம்மளுடைய மார்க்கம் ஒற்றுமையை பற்றி எல்லா இடங்களிலேயும் பேசக்கூடிய நம்ம மார்க்கம் சற்று வித்தியாசமாக சில அடையாளங்களை சொல்லி இந்த அடையாளம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களிடத்தில் சலாமோடு முடித்து கொள்ளுங்கள், நட்பை நீங்கள் வைத்துக் கொள்ளாதீர்கள் என்ற அற்புதமான தகவலை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸரத் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே 6095வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயத்துல் முனாஃபிகி, நயவஞ்சகர்களுடைய அடையாளமாகிறது சலாசுன், மூன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். நயவஞ்சகர்கள், முனாஃபிக்குகள் என்பதாக அரபியிலே சொல்லப்படும். இந்த நயவஞ்சகர்களுக்கு இரண்டு முகம், இரண்டு முகம். நம்மிடம் ஒரு முகத்தோடு பேசுவார்கள், நாம் சென்றதற்கு பிறகு இன்னொரு முகத்தை மற்றவரிடத்திலே காட்டுவார்கள். அப்படிப்பட்ட இரண்டு முகத்துடையவர்களுடைய அடையாளங்கள் மூன்று என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த இரு முகத்துடையவர்களிடத்துல நட்பே கொள்ளக்கூடாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. சலாமா, அஸ்ஸலாமு அலைக்கும், வாலைக்கும் சலாம், அவ்வளோதான் முடிஞ்சு, அதோட நம்ம போயிட்டே இருக்கணும். முதல் அடையாளம் சொன்னார்கள், இதா ஹத்தஸ கதப, எப்ப வாயை திறந்து பேசினாலும் பொய்யை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டான் என்று சொன்னார்கள். எப்ப பேசினாலும் பொய் தான். அதை தவிர்த்து உண்மையான வார்த்தைகளோ உண்மையான செய்திகளோ எதுவுமே அவனுடைய நாவிலிருந்து வராது. அவனுடைய பார்வை பொய்யாக இருக்கும், செவித்திறன் பொய்யாக இருக்கும், சொல்லாற்றல் பொய்யாக இருக்கும், செயல்பாடுகள் பொய்யாக இருக்கும். சொன்னதை சொல்லாததை எல்லாம், உறுதிப்படாத விஷயங்களை எல்லாம் உறுதியாக சொல்லக்கூடிய அந்த தன்மையிலே இருக்கக்கூடியவனாக அவன் இருப்பான். ஏன் நாம் இவர்களோடு நட்பு கொள்ளக்கூடாது என்பதாக நம்ம சொல்றோம் அப்படின்னா, திருமறை வேதத்திலே அல்லாஹ் சொல்றான், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபின் என்பதாக சொல்றான். அறிந்து கொள்ளுங்கள், பொய் பேசக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவினுடைய சாபம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். யாரெல்லாம் பொய் பேசக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இறைவனுடைய சாபம் என்பதாக குர்ஆன் பேசுது. அப்ப இறைவனுடைய சாபத்தை பெற்றவர்கள் ஹதீஸ் தெளிவுபடுத்தி தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஹதீஸ்ல சொல்லுவாங்க, கசப்பாக இருந்தாலும் கூட நீங்க உண்மையை பேசுங்க அந்த இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பொய் பேசிட்டீங்க, குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா என்பதாக ஹதீஸ்ல வருது. நீங்க பொய் பேசிட்டீங்க அப்படின்னா அந்த பொய் உங்களுடைய மரியாதையை இழக்க செய்துவிடும், உங்கள் மீது உண்டான நம்பிக்கையை சுத்தமாக அகற்றிவிடும். எப்ப பார்த்தாலும் பார்வையில் கூட மக்கள் எல்லாம் பொய் பேசக்கூடியவன் வருகிறான் பார் என்பதாக சொல்லுவார்கள். இவனா சொன்னா அதை நம்பவே நம்பாத அப்படின்னு பேசுவாங்க. இப்படி பலவிதமான அவல பெயர்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது பொய் என்பதாக நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வென்றது நுபுவத்திற்கு முன்னால், நபித்துவத்திற்கு முன்னால் அவர்கள் வெற்றி பெற்றது. காஃபிர்கள் சிலை வணக்கம் செய்யக்கூடிய முஷ்ரிக்கீன்களிடத்தில் அவர்கள் வென்றது ரெண்டு விஷயம். ஒன்று, உண்மையாளர் என்ற பெயரை வாங்கினார்கள், சாதிக் என்ற பெயரை வாங்கினார்கள், அமீன் நம்பிக்கையாளர் என்ற பெயரையும் வாங்கினார்கள். இந்த ரெண்டும் முஸ்லிம்கள் சொல்லலை, இந்த ரெண்டுமே சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களும் இறைவனை மறுக்கக்கூடியவர்களும் சொன்னார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஜஹல் கூட நபிகள் நாயகம் உண்மையை தவிர மற்ற எதையும் பேச மாட்டார், அவருடைய கொள்கையும் அவருடைய அந்த இறை செய்தியும் தான், அதைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவர்களால். அது மட்டுமல்லாமல் அவங்கள நபியாக அவங்களை ஏற்றுக்கல, அவ்வளவுதான். ஆனால் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சொல்லாற்றல் எல்லாமே உண்மை என்பதாக அபூ ஜஹல் கூட சொன்னதாக ஹதீஸில் நம்ம பார்க்கின்றோம். அப்போ பொய் என்பது அறவே நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக நமக்கு இந்த ஹதீஸினுடைய முதல் அடையாளம் நமக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதிகள் கொடுத்தால் அதற்கு மாற்றம் செய்யக்கூடியவனாக அவன் இருப்பான். இது இரண்டாவது அடையாளம். வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அந்த வாக்குறுதிகளை மிகச் சரியாக செய்யாமல் மாறு செய்வது. பள்ளிக்கு நான் தருகிறேன், மதரசாவுக்கு நான் தருகின்றேன், உனக்கு நாளைக்கு நான் கடன் தருகின்றேன், அதை செய்து விடுகின்றேன், இதை செய்து விடுகின்றேன், இப்படி எக்கச்சக்கமான வாக்குறுதிகள் தான் தனிநபராக இருக்கட்டும், பொதுவாக இருக்கட்டும், அரசியல் வாக்குறுதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வாக்குறுதிகளை முற்றிலுமாக நிறைவேற்றாமல் அதற்கு முரணாக மாறுபட்டு நடக்கக்கூடியவன் என்பதாக இரண்டாவது அடையாளத்தை நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்படிப்பட்ட அடையாளம் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலையும் நீங்கள் நட்பு கண்டிப்பாக கூடாது என்பதை தெளிவாக இந்த ஹதீஸின் வழியாக நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது அடையாளமாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வைதஅத்து மினஹான, நம்பிக்கை துரோகியாக இருப்பான். நம்பிக்கைக்கு நம்பிக்கையாக ஒரு விஷயத்திற்கு அவன் உடனே ஹான, அவன் வந்து ஹியானத், மோசடி செய்து விடுவான். ஒரு நபர் மேல நம்ம நம்பிக்கை வச்சிருக்கோம், அந்த நம்பிக்கையோடு நாம் இருக்கின்றோம், கண்டிப்பாக அவன் அதை செய்து முடித்து விடுவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்ற பொழுது அவன் அதற்கு மோசடியாக மாறுபட்டு நடக்கக்கூடியவனாக அவன் இருப்பான் என்பதாக மூன்று அடையாளங்களை இந்த ஹதீஸின் வழியாக சொல்லிவிட்டு இவர்களுக்கு பேரு தான் நயவஞ்சகர்கள் என்பதாக பேரும் வைக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்கள்தான் முனாஃபிக்கீன்கள் என்பதாக பேர் வைக்கின்றாங்க. குர்ஆன்ல 6666 ஆயத்துக்கள் இருக்கு திருமறை வேதத்துல. அதுல அதாபுகளை பற்றி அல்லாஹ் பேசுறான், நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசுறான், எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் திருமறையில பேசுறான். ஆனா இந்த முனாஃபிக்குகள், இந்த நயவஞ்சகர்கள் சார்ந்து அல்லாஹ் பேசும் பொழுது, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது ரொம்ப கடுமையாக அல்லாஹ் பேசுறான். இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இந்த நயவஞ்சகர்கள் நரகத்திலே பல படித்தரங்கள், பல தட்டுக்கள் இருக்கிறது. அந்த தட்டுக்களிலேயே ஆக அதல பாதாளத்திலே இருக்கக்கூடிய கடைசி தட்டிலே அவர்களை நான் போடுவேன் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். கடைசி தட்டு, அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு மேல எல்லாம் நிறைய இருக்கு. அப்ப நரகத்திலேயே அதல பாதாளத்திலே தள்ளக்கூடிய ஒரு மோசமான ஒரு இனமாக இந்த நயவஞ்சகர்கள் இருக்கின்றார்கள் என்பதை திருமறை வேதம் நமக்கு தெளிவுபடுத்தி தருகின்றது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில நயவஞ்சகர்கள் நிறைய இருப்பாங்க. அந்த நயவஞ்சகர்களை அடையாளம் கண்டறிந்த ஒரு சில சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு பேர் சாஹிப் சிர்ன்னு சொல்லுவாங்க, ரகசிய தோழர்கள். அதுல ஒருத்தவங்க தான் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், நாயகத்தினுடைய சாஹிப் சிர், ரகசிய தோழர். இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்த ஜனாசால கலந்துக்கிறாங்க கலந்துக்கிறல அப்படிங்கிறத உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டே இருப்பாங்களாம். உமர் ரலியல்லாஹு பார்த்துட்டு அவங்க ஜனாசால கலந்துக்கிட்டா இவங்க போய் யார் ஒரு ஹலீஃபா, இந்த ஹலீஃபா போய் அந்த ஜனாசால கலந்துக்கிடுவாங்க. அவங்க ஒரு ஜனாசால கலந்து கொள்ளவில்லை என்றால் இவர்களும் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் நாயகம் சொன்ன அனைத்து சிறுகளையும் ரகசியங்களையும் யாரிடத்திலையும் எப்பொழுதும் போட்டு உடைக்க மாட்டார்கள் அவர்களுடைய ரகசிய தோழர்கள் என்பதாக நாம் வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் நயவஞ்சகர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலேயும் இருந்திருக்கின்றார்கள், இப்பொழுதும் இருக்கின்றார்கள், கியாமத் நாள் வரைக்கும் இருக்கத்தான் செய்வார்கள் என்பது ஹதீஸ் நமக்கு சொல்லுது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மூன்று அடையாளங்கள், வாக்குறுதிக்கு மாறு செய்வது, பொய் பேசுவது, மோசடி செய்வது, இந்த மூன்று அடையாளங்கள் யாரிடத்துல இருக்கிறதோ நட்பு அவர்களோடு வேண்டாம், அவர்களை விட்டும் நீங்கள் தூரமாக நீங்கள் இருங்கள். ஒரு தடவைக்கு மேல ஒரு முஸ்லீம் ஏமாற மாட்டான் என்பதாகவும் ஹதீஸ் நமக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் அழகான ஒரு செய்திகளை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்படிப்பட்ட அடையாளம் உள்ள நபர்களை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு நம்மையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. பக்கா முஃமினீன்களாக, இஹ்லாசுள்ள முஃமினீன்களாக, தக்வா என்று சொல்லக்கூடிய இரையச்சமுள்ள முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்து அதே ஈமானோடு மரணிக்கின்ற உயர்ந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி.